இலக்கணத்தில் ஏழாவது பாடம் என்னென்னு வரும்னா கலைச்சொல்லாக்கம். நம்ம எல்லா கொஷினுக்கும் புக் பேக்கில் கலைச்சொல்லாக்கம் இருக்கும். அது ஒன்றும் இல்லைங்க, டிரான்ஸ்லேஷன் தான் கலைச்சொல்லாக்கம்னு சொல்லுவாங்க. அப்படியே புக் பேக்கில் இருக்கிறது எல்லாமே ஒரே பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வலஞ்சுழி கிளாக் வைஸ், இடஞ்சுழினா ஆன்டி கிளாக் வைஸ், இணையதளம்னா இன்டர்நெட், குரல் தேடல்னா வாய்ஸ் சர்ச், தேடுபொறினா சர்ச் இன்ஜின், தொடுதுறை திரை டச் ஸ்க்ரீன், கண்டம்னா கான்டினென்ட், தட்பவெப்பநிலைனா கிளைமேட், வானிலை வெதர், வலசை மைக்ரேஷன், புகலிடம், இந்த பறவைகள் சரணாலயம் அப்படிலாம் சொல்லுவாங்க, அதுதான் சாங்சுரி. புவியீர்ப்பு புலம்னா கிராவிடேஷனல் ஃபீல்டு, செயற்கை நுண்ணறிவுனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஆய்வு ரிசர்ச், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், கோள் பிளானட், ஔடதம் மெடிசின். நம்ம பொருள் தரங்களை பொறுத்திருப்போம், மருந்துன்னு பொருள் ஔடதம்னா அதுக்கு இங்கிலீஷில் மெடிசன். எந்திர மனிதன் ரோபோட், செயற்கைக்கோள் சேட்டலைட், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ், கல்வி எஜுகேஷன், அஞ்சல் மெயில், ஆரம்ப பள்ளி பிரைமரி ஸ்கூல். இதெல்லாம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறதுனால ஈஸியாக சொல்லிடுவோம். குறுந்தகடுன்னு பாருங்கள், நம்ம அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். காம்பேக்ட் டிஸ்க் சிடின்னு தான் நம்ம சொல் வழக்கில் யூஸ் பண்ணுவோம். மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், மின் நூலகம்னா இ லைப்ரரி, மின் புத்தகம்னா இ புக், மின் படிக்கட்டு இது நம்ம எஸ்கலேட்டர் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். லிஃப்ட்டுன்னு சொல்லுவோம். லிஃப்ட்டுக்கும் எஸ்கலேட்டருக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குங்க. லிஃப்ட்டுனா மின் தூக்கி, எஸ்கலேட்டர்னா மின் படிக்கட்டு. மின் இதழ்கள் இ மேகசைன், நல்வரவு welcome, ஆயத்த ஆடைகள்னா ரெடிமேட் ட்ரெஸ், சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ். இதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஹைலைட் பண்ணியிருந்தால் கொஞ்சம் நமக்கு மறக்கும். நான் படிக்கும்போது நீங்கள் மனப்பாடம் பண்ணது நீங்கள் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒப்பனைனா மேக்கப், இது நம்ம யூஸ் பண்ணுறது தான். சில்லுகள் சிப்ஸ், சிற்றுண்டி டிஃபன். பண்டம்னா கமாடிட்டி. கடற்பயணம் சி வோயேஜ் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. பயணப்படகுகள்னா ஃபெர்ரிஸ். இது பாருங்க, நான் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வேர்டு, அதனால தான் ரெட்டில் கொடுத்துருக்கேன். தொழில் முனைவோர்னா என்டர்பிரைனர். பாரம்பரியம் ஹெரிட்டேஜ். கள்ளப்படம்னா அடல்டரேஷன். நுகர்வோர்னா கன்சியூமர். வணிகர் மெர்ச்சன்ட். நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம். இலக்கியம் லிட்ரேச்சர். கலைக்கூடம் ஆர்ட் கேலரி. மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. அறக்கட்டளைனா ட்ரஸ்ட். தன்னார்வலர்னா வாலண்டியர். இளஞ்செஞ்சிலுவை சங்கம் JRC அப்படின்னு நம்ம ஸ்கூல்லாம் சொல்லுவோம். அதுக்கு தமிழில் என்ன பார்த்துக்கோங்க, இளஞ்செஞ்சிலுவை சங்கம். சாரண சாரணியர் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ்ன்னு சொல்லுவோம். சாரண சாரணியர், இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. சமூக பணியாளர் ஈஸி தான், சோசியல் ஒர்க்கர். மனிதநேயம் ஹுமேனிட்டி. கருணை மெர்சி. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன். நோபல் பரிசு நோபல் தான். அது அப்படி சரக்கு வந்துன்னா லாரி. சிக்ஸ்த்து புக்கில் அவ்வளோதான் இருக்குது. அடுத்து செவன்த்து புக் ஊடகம் மீடியா. பருவ இதழ் மேகசைன். மொழியியல் லிங்குவிஸ்டிக். பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதிகமாக பப்பட்ரின்னு சொல்லுவாங்க. ஒலியியல்னா ஃபோனோலஜி. எழுத்திலக்கணம், எழுத்திலக்கணம்னா ஆர்த்தோகிராஃபி. இதழியல்னா ஜேர்னலிசம், ஜேர்னல் இதழ் அப்படின்னு சொல்லுவோம். உரையாடல் டைலாக். தீவு ஐஸ்லாண்ட். உவமைனா பேரபிள், அதை சிமிலின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பேரபிள் அப்படின்ற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணுறாங்க. இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ். காடு ஜங்கிள். வனவிலங்குனா வைல்டு அனிமல்ஸ். வனவியல் ஃபாரஸ்ட்ரி. வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர். பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி. கதைப்பாடல்னா பல்லாடு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெட்ல ரன் பண்ணிருக்கல பல்லாடு. பேச்சாற்றல்னா எலோக்யூஷன். துணிவு கரேஜ். இது கொஞ்சம் முக்கியமானதாக, மறக்க வேண்டியதான், அதையும் யூஸ் பண்ண மாட்டோம். துணிவுனா கரேஜ் இருக்கணும் அப்படின்னு. ஒற்றுமை உனைட்டி. தியாகம் சாக்ரிஃபைஸ். முழக்கம் ஸ்லோகன். அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ்.
சமத்துவம் ஈக்குவாலிட்டி. கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ். துறைமுகம் ஹார்பர். பெருங்கடல் ஓஷன். புயல், புயல் அடிக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த ஸ்டோம்ன்றதையுமே யூஸ் பண்ண மாட்டோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டோம் ஸ்ட்ராங்காக புயல் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. கப்பல் தொழில்நுட்பம் மெரைன் டெக்னாலஜி. மாலுமி செயிலர். கடல்வாழ் உயிரினம் மெரைன் கிரியேச்சர். நங்கூரம் ஆங்கர். நீர்மூழ்கி கப்பல்னா சப்மரைன். கப்பல் தளம் ஷிப்யார்டு. ஷிப்னா கப்பல், யார்டுனா ஒரு தளம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன். நீதி moral, moral of the story அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மாரல். குழந்தை தொழிலாளர் சைல்டு லேபர். சீருடைனா யூனிஃபார்ம். பட்டம் டிகிரி. வழிகாட்டுதல் கைடன்ஸ். கல்வியறிவு லிட்ரஸி. ஒழுக்கம் டிசிப்ளின். படைப்பாளர் கிரியேட்டர். அழகியல்னா ஆஸ்தட்டிக்ஸ், பார்த்துக்கோங்க. அழகியல்னா ஆஸ்தட்டிக்ஸ். சிற்பம் ஸ்கல்ப்சர். தூரிகைனா ப்ரஷ்ஷு. நம்ம இது டெய்லியும் யூஸ் பண்ணுற ஒரு வார்த்தை. இது நம்ம டெய்லி பயன்படுத்தும் போது சொல்லுங்கள், சொல்லி பாருங்கள்.
கலைஞர் ஆர்டிஸ்ட் நல்லா ஞாபகம் இருக்கும். கருத்துப்படம் கார்ட்டூன்.
இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் ஹிஸ்ட்ரியில் நிறைய யூஸ் பண்ணுவாங்க.
குகை ஓவியங்கள், குகைனா கேவ், ஓவியங்கள்னா பெயிண்டிங்ஸ், இலக்கியம், கையெழுத்துப்படி மேனுஸ்கிரிப்ட்ஸ், நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட், நாகரீகம்.
சிந்து சிவிலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, சிந்து சமவெளி நாகரிகம். அக்ரிகல்ச்சர் வேளாண்மை. நாட்டுப்புறவியல்னா ஃபோல்க்ளோர். ஃபோல்க்னா நம்ம நாட்டுப்புறம் அந்த சம்மந்தமாக வரும். கவிஞர்னா போயட். மேலே என்ன பார்த்தோம்? கவிஞர்னா ஆர்டிஸ்ட்ன்ட்டு ஒரு வார்த்தையை பார்த்தோம். இங்கே அதே மாதிரி தான் போயட். ஹார்வெஸ்ட்னா அறுவடை. அயல் நாட்டினர் ஃபாரினர். நெற்பயிர் பேடி. நீர்ப்பாசனம் இரிகேஷன். பயிரிடுதல் கல்டிவேஷன். உளவியல்னா அக்ரோனமி. அக்ரோனமி கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிக்கோள்னா அப்ஜெக்டிவ். வறுமை பாவர்ட்டி. செல்வம் வெல்த். கடமைனா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒப்புரவு நெறினா ரெசிப்ரோசிட்டி. லட்சியம் ஆம்பிஷன்னு சொல்லுவாங்க. அயலவர்னா நெய்பர், பக்கத்து வீட்டுக்காரங்க அயலவர். நற்பண்பு கர்டசி.
கர்டசி, இது கொஞ்சம் புதுமையான ஒரு வார்த்தை, அதிகமாக யூஸ் பண்ணிக்க மாட்டோம். பொதுமுடைமைனா கம்யூனிசம், கம்யூனிஸ்ட் பார்ட்டிலாம் சொல்லுவாங்களா பொது உடைமை கட்சி அப்படின்ட்டு. சமயம்னா ரிலீஜியன். தத்துவம்னா ஃபிலாசபி. தத்துவத்துக்கு பொருள்னா உண்மை அப்படின்னு பார்த்தோம். எளிமைனா சிம்பிளிசிட்டி. நேர்மை இன்டெகிரிட்டி. ஈகைனா சேரிட்டி. வாய்மைனா சின்சியாரிட்டி. கண்ணியம் டிக்னிட்டி. வாய்மை சின்சியாரிட்டி. உபதேசம்னா ப்ரீச்சிங்னு சொல்லுவாங்க. கொள்கை டாக்ட்ரைன். வானியல்னா ஆஸ்ட்ரானமி. அடுத்து எட்டாம் வகுப்பு. ஒலிபிறப்பியல்னா ஆர்டிகுலேட்டரி ஃபோனெட்டிக்ஸ், ஒலிபிறப்பியல். உயிரொலினா வவ்வல், மெய்யொலினா கன்சோனன்ட். கல்வெட்டு எபிகிராஃப், இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. மூக்கொலி, ஒலினா சவுண்டு, மூக்குனா நாசல், நாசல் கன்சோனன்ட் சவுண்டு. அகராதியியல்னா லெக்சிகோகிராஃபி. சித்திர எழுத்துனா பிக்டோகிராஃப்னு சொல்லுவோம். ஒலியன்னா ஃபோனிம். பழங்குடியினர் ட்ரைப்ஸ். மலைமுகடு வந்துட்டு ரிட்ஜின்னு யூஸ் பண்ணுவோம். சமவெளி பிளைன். வெட்டுக்கிளி லோக்கஸ்ட். பள்ளத்தாக்குனா வேலி. சிறுத்தைனா லியோபேட். புதர்னா திக்கெட். மொட்டுனா பட்டு, மொட்டு பொட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நோய்னா டிசீஸ். பக்க விளைவு சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நுண்ணுயிர் முறினா ஆன்டிபயோட்டிக். மூலிகை ஹெர்ப்ஸ். சிறுதானியங்கள் மில்லட்ஸ். மரபணு ஜீன். பட்டய கணக்கர் ஆடிட்டர். ஆடிட்டர்னா கணக்கர் அப்படி தெரியும். ஒவ்வாமைனா அலர்ஜி, நம்ம யூஸ் பண்ணுற. நிறுத்தக்குறி பங்க்சுவேஷன், பங்க்சுவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி. திறமை டேலண்ட். மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன், இப்போ நம்ம பண்ணுறது தான் டிரான்ஸ்லேஷன். அணிகலன் ஆர்னமெண்ட்ஸ். விழிப்புணர்வு அவேர்னஸ். சீர்திருத்தம் ரிஃபார்ம். கைவினை பொருட்கள் கிராஃப்ட். பின்னுதல்னா நைட்டிங், இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நைட்டிங் நைட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. புல்லாங்குழல்னா ஃப்ளூட்டு. கொம்பு ஹார்ன். முரசு ட்ரம். கைவினைஞர், கலைஞர்னாலும் ஆர்டிஸ்ட்னு பார்த்தா கைவினைஞர்னா ஆர்டிசன். கூடை முடைதல்னா பேஸ்கட்டரி. சடங்கு ரீச்சுவல்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, ஓல்டு ரீச்சுவல்ஸ் ரைட். நூல்னா த்ரெட்டு. பால் பண்ணை, பால்னா டைரி, பண்ணைனா ஃபார்ம். தறி லூம். சாயம் ஏற்றுதல்னா டையிங், டை அடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. தையல்னா ஸ்டிச்.
தோல் பதனிடுதல் டேனிங்னு சொல்லுவாங்க அந்த மெத்தடை. ஆலைனா ஃபேக்ட்ரி. ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ். குதிரை ஏற்றம் ஈக்வஸ்ட்ரியன். முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர். ஆதரவு சப்போர்ட். தலைமை பண்பு லீடர்ஷிப். கதாநாயகன்னா தி ஹீரோ, ஹீரோன்னு மூவியில் சொல்லுவோம். வெற்றி விக்டரி. வரினா டேக்ஸ். சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏன்னு சொல்லுவோம்ல, மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. தொண்டு சேரிட்டி. சேரிட்டி. பகுத்தறிவு ரேஷ்னல். நேர்மை இன்டெகிரிட்டி. தத்துவம் ஃபிலாசபி. ஞானினா செயின்ட். சீர்திருத்தம் ரிஃபார்ம். குறிக்கோள் அப்ஜெக்டிவ். முனைவர் பட்டம் டாக்டரேட். பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி. அரசியல் அமைப்பு கான்ஸ்டிடியூஷன். நம்பிக்கைனா கான்ஃபிடன்ஸ். இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங். ஒப்பந்தம் அக்ரிமெண்ட். வட்டமேஜை மாநாடுனா ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். உருபன்னா மார்ஃபீம். ஒலியன் ஃபோனீம். ஒப்பிலக்கணம் கம்பேரேட்டிவ் கிராமர். பேரகராதினா லெக்சிகான். குமிழிக்கல் கோனிக்கல் ஸ்டோன். நீர் மேலாண்மை வாட்டர் மேனேஜ்மெண்ட். பாசன தொழில்நுட்பம் இரிகேஷன் டெக்னாலஜி. வெப்பமண்டலம் டிராபிக்கல் ஜோன். ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கிள். பதிவிறக்கம் டவுன்லோட். ஏவுகணை மிசைல். மின்னணு கருவிகள் எலக்ட்ரானிக் டிவைசஸ். கடல் மைல் நாட்டிக்கல் மைல். காணொலி கூட்டம்னா வீடியோ கான்ஃபரன்ஸ். பயணியர் பெயர் பதிவு, இது அப்படியே எல்லாமே தனித்தனி வேர்டாக வரணும். பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட் PNR. சமூக சீர்திருத்தவாதி சோசியல் ரிஃபார்மர். களர் நிலம்னா சலைன் சாயில். தன்னார்வலர் வாலண்டியர். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சொற்றொடர்னா சென்டென்ஸ். குடைவரை கோயில்னா கேவ் டெம்பிள். கருவூலம் ட்ரெஷரி. மதிப்புறு முனைவர் ஹானரரி டாக்டரேட். இன்னும் மொத்தம் முனைவர்னா டாக்டரேட்டுன்னு, மதிப்புறு முனைவர்னா ஹானரரி டாக்டரேட். மெல்லிசை மெலடி. ஆவண குறும்படம் டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம். புணர்ச்சி காம்பினேஷன். செவ்வியல் இலக்கியம்னா கிளாசிக்கல் லிட்டரேச்சர். கரும்புச்சாறு சுகர் கேன் ஜூஸ். பண்டமாற்று முறை கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச். காய்கறி வடிசாறு வெஜிடபிள் சூப்.
இந்திய தேசிய இராணுவம் இந்தியன் நேஷனல் ஆர்மி. எழுத்துரு ஃபாண்ட். மெய்யியல்னா தத்துவம், ஃபிலாசபின்னு சொல்லுவோம்ல, மெய்யியல்னாலும் அதே தான். அசைனா சிலபிள், சிமிழ்னா உவமை, பேரபுள்னு சொல்லுவாங்க. இயைபு தொடைனா ரைம், மெட்டஃபர்னா உருவகம். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா இதெல்லாம் குழப்பம். இது இப்போ சிமில்னு கொடுத்துட்டா ஊமையா உருவகமா அசையா அப்படின்னு சொல்லிட்டு குழம்பிடுவோம். அதுக்கு தான் எழுத்து சீர்திருத்தம், ரிஃபார்மிங் the matters letters. மனிதம் ஹியூமனிட்டி சொல்லுவாங்க. கட்டிலா கவிதை ஃப்ரீ வேர்ஸ். ஆளுமை பர்சனாலிட்டி. உருவக அணி மெட்டஃபர், இது இதோட சேர்ந்தது தான். ஊமை அணி சிமில். பண்பாட்டு கழகம்னா கல்ச்சர் அகாடமி. 10ஆம் வகுப்பு. வவ்வல் உயிரெழுத்து, கன்சோனட்னா மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஹோமோனா சேமாக இருக்கிறது ஒப்பு எழுத்துன்னு வச்சுக்கோங்க. மோனோனா ஒன்று, ஒரு மொழி. கன்வர்சேஷன்னா உரையாடல், டிஸ்கஷன்னா கலந்துரையாடல். இது ரெண்டும் நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஸ்டோம்னா புயல், ஏற்கனவே பார்த்தது தான். லேண்ட் ப்ரீஸ்னா நிலக்காற்று, ரெண்டு சேர்ந்து வரணும். லேண்ட் ப்ரீஸ்னா நிலக்காற்று. டொர்னடோ சூறாவளி. இப்போ ஸ்டோமுக்கும் டொர்னடோக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது, பார்த்துக்கோங்க. சீ ப்ரீஸ்னா கடல் காற்று, டெம்பஸ்ட்னா பெருங்காற்று, வைல்ட் வைண்ட்னா சுழல் காற்று. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்வியல் இலக்கியம், எபிக் லிட்ரேச்சர் காப்பிய இலக்கியம், டிவோஷனல் லிட்ரேச்சர் பக்தி இலக்கியம், ஆன்சியன்ட் லிட்ரேச்சர்னா பண்டைய இலக்கியம், ரீஜினல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம், ஃபோல்க் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம், மாடர்ன் லிட்ரேச்சர் நவீன இலக்கியம். நானோ டெக்னாலஜி மீநுண் தொழில்நுட்பம். காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள். ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம். அல்ட்ரா வயலட் ரேஸ்னா புற ஊதா கதிர்கள். பயோடெக்னாலஜி உயிர் தொழில்நுட்பம். இன்ஃப்ராரெட் ரேஸ்னா அகச்சிவப்பு கதிர்கள். எம்ப்ளம் சின்னம். இன்டலெக்சுவல் அறிவாளர். தீசிஸ்னா ஆய்வேடு. சிம்பாலிசம் குறியீட்டியல். ஆஸ்தட்டிக்ஸ் அழகியல் முருகியல். டெர்மினாலஜினா கலைச்சொல். டெர்மினாலஜி டேர்ம் அப்படின்னு வரல கலை. ஆஸ்தட்டிக்ஸ்னா அழகியல். ஆன்டிஃபேக்ட்ஸ்னா கலைப்படைப்புகள். ஆர்டிஃபேக்ட்ஸ் ஆர்டிஸ்ட்னா பார்த்துடலாம் அந்த மாதிரி கலைஞர் அப்படின்னு. ஆர்டிஃபேக்ட்ஸ்னால் இப்போ கலைப்படைப்புகள். மைத்னா தொன்மம். கன்சுலேட்னா துணை தூதரகம். பேட்டன்ட் காப்பிரைட் பேட்டன்ட்னு சொல்லுவாங்களா காப்புரிமை. டாக்குமெண்ட்னா ஆவணம். கில்டு வணிக குழு.
இர்ரிகேஷன் பாசனம். டெரிட்டரினா நிலப்பகுதி. கேஜிஎஃப்ல கூட வரல இந்த டெரிட்டரி ஒன்று அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிலீஃப் நம்பிக்கை. ஃபிலாசபர் மெய்யியலாளர். ரினைசன்ஸ் மறுமலர்ச்சி. ரிவைவலிசம் மீட்டுருவாக்கம். ஹியூமனிசம் மனிதநேயம். கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ் பண்பாட்டு எல்லை. கேபினட் அமைச்சரவை. கல்ச்சர் வேல்யூஸ்னால் பண்பாட்டு விழுமியங்கள். அழகியல் ஆஸ்தட்டிக்ஸ், இதழாளர் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் ஏற்கனவே பார்த்தது தான். கலை விமர்சகர் ஆர்ட் கிரிட்டிக். புத்தக மதிப்புரை புக் ரிவ்யூ. புலம்பெயர்தல் மைக்ரேஷன். மெய்யியலாளர் ஃபிலாசபர். இயற்கை வேளாண்மை ஆர்கானிக் ஃபார்மிங். ஒட்டு விதை ஷெல் சீட்ஸ். மதிப்பு கூட்டு பொருள் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட். அறுவடை ஹார்வெஸ்டிங். வேதி உரங்கள் கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ். தூக்குனாங்குருவினா வீவர் பேர்டு. வேர் முடிச்சுக்கள்னா ரூட் நோட்ஸ். தொழு உரம்னா ஃபார்ம்யார்ட் மென்யூர். இனக்குழு எத்னிக் குரூப். பின்னொட்டு சஃபிக்ஸ், ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ்ன்னு சொல்லுவோம்ல அது மாதிரி. ப்ரிஃபிக்ஸ்னால் முன்னாடி, சஃபிக்ஸ்னால் பின்னாடி. வேர்ச்சொல் அகராதி ரூட் வேர்ட் டிக்ஷனரி. புவிச்சூழல்னா எர்த் என்விரான்மெண்ட். பண்பாட்டு கூறுகள் கல்ச்சுரல் எலமெண்ட்ஸ். கல்விக்குழு எஜுகேஷன் கமிட்டி. மூதாதையர்னா நம்ம ஆன்செஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். உள்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். மதிப்பு கல்வி வேல்யூ எஜுகேஷன். செம்மொழினா கிளாசிக்கல் லாங்குவேஜ். மன ஆற்றல் மென்டல் எபிலிட்டி. எப்படி இருக்கு? ஆவணங்கள்னா டாக்குமெண்ட். உப்பங்கழினா பேக் வாட்டர் லேக் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஒப்பந்தம் அக்ரிமெண்ட். படையெடுப்புனா இன்வேஷன். பண்பாடு கல்ச்சர். மாலுமி செயலர். நுண்கலைனா ஃபைன் ஆர்ட்ஸ். தானிய கிடங்கு கிரெயின் வேர்ஹவுஸ். ஆவணப்படம் டாக்குமெண்டரி. பேரழிவு டிசாஸ்டர். கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன் அல்லது எபிகிராஃப்னு சொல்லுவோம். தொன்மம்னா மைத் அப்படி ஏற்கனவே பார்த்தது தான். உத்திகள் ஸ்ட்ராட்டஜிஸ். பட்டிமன்றம் டிபேட் என்ன விவாதங்களா அப்படின்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி. சமத்துவம் ஈக்குவாலிட்டி, பாலிட்டியில் அந்த வார்த்தை அதிகமாக வரும். பன்முக ஆளுமை multiple personality, multiple talent, multi talented person அப்படின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. தொழிற்சங்கம் ட்ரேட் யூனியன். புனை பெயர்னா பிசியோதயம், ஞாபகம் வச்சுக்கோங்க இதை. புனை பெயர்னா பிசியோதயம். நாங்கூழ் புழு எர்த்வார்ம், மண்புழுனாவே அப்படி அந்த நான்கு புழுன்னு சொல்லுவாங்க போல். உலகமயமாக்கல்னா குளோபலைசேஷன், அர்பனைசேஷன் அதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். அதனால் உலகமயமாக்கல்னா குளோபலைசேஷன். முனைவர் பட்டம் டாக்டரேட்னு சொல்லுவாங்க, அதான் பிஹெச்டி.
டாக்டர் ஆஃப் பிலாசபி கடவுச்சீட்டு. பாஸ்போர்ட். விழிப்புணர்வுனா அவேர்னஸ். பொருள் முதல்வாதம்னா மெட்டீரியலிசம். 10ஆம் வகுப்பு. சப்ஸ்கிரிப்ஷன்னா உறுப்பினர் கட்டணம். ஆர்ச்சிவ்னா காப்பகம். ஃபிக்ஷன்னா புனைவு. மெனுஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி. பயோகிராஃபி வாழ்க்கை வரலாறு. பைப்ளியோகிராஃபினா நூல் நிரல். பிளாட்ஃபார்ம் நடைமேடை. டிக்கெட் இன்ஸ்பெக்டர் பயணச்சீட்டு ஆய்வாளர். ட்ரெயின் டிக்கெட்னா இருப்பு பாதை, ட்ரெயின் ட்ராக். லெவல் கிராசிங் இரும்பு பாதை கடக்குமிடம். ரயில்வே சிக்னல் தொடர்வண்டி வழிக்குறி. மெட்ரோ ட்ரெயின் மாநகர தொடர்வண்டி. லாபினா ஓய்வறை. செக் அவுட்னா வெளியேறுதல். டிப்ஸ் சீற்றிகை. மினி மீல் சிற்றுணவு. டிஃபன்னா சிற்றுண்டி. அரைவல் வருகை. விசா நுழைவு இசைவு. பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு. கன்வே பெல்ட்னா ஊர்திப்பட்டை. டிபார்ச்சர் இப்போ வந்து நம்ம ஆர்டர் பண்ணுவோம், டிபார்ச்சர்னு வரும்ல, அதனால் புறப்பாடு. டேக் ஆஃப் வானூர்தி கிளம்புதல். டொமஸ்டிக் ஃப்ளைட் உள்நாட்டு வானூர்தி. அஃபிடேவிட்னா ஆணையுறுதி ஆவணம். அலிகேஷன்னா சாட்டுரை. ஜூரிஸ்டிக்ஷன் அதிகார எல்லை. கன்விக்ஷன் தண்டனை. பிளைன்டிஃப்னா வாதி. ஆர்டிஸ்ட் கவின்கலைஞர். சினிமோட்டோகிராஃபி ஒளிப்பதிவு. அனிமேஷன் இயங்குபடம். சவுண்ட் எஃபெக்ட்னா ஒலி விளைவு. நியூஸ் ரீல்னா செய்தி படம். மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம். நம்ம தேட்டர்லாம் போனோம்னா மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி. டெபிட் கார்டுனா பற்று அட்டை. டிமாண்ட் டிராஃப்ட் கேட்பு வரைவோலை. வித்ட்ராவல் ஸ்லிப் திரும்ப பெறல் படிவம். மொபைல் பேங்கிங்னா நம்ம ஃபோனில் பேங்க் யூஸ் பண்ணுறோம், அலைபேசி வங்கி முறை. இன்டர்நெட் பேங்கிங் இணைய வங்கி முறை. டெல்லர்னா விரைவு காசோளர். ஸ்டாம்ப் மேட் my பொதி. இரேசர் அழிப்பான். ஃபோல்டர்னா மடிப்புத்தாள். ரப்பர் ஸ்டாம்ப் இழுவை முத்திரை. ஃபைல்னா கோப்புகள். ஸ்டேப்லர் கம்பி தைப்பு கருவி. அவ்வளோதாங்க. 12th வரைக்குமே நம்ம பார்த்துட்டோம். இந்த ஒரு பிடிஎஃப்பை நீங்கள் படித்தா போதும். ஏன்னா எல்லா பேஜ்லேயும் நம்ம படிக்கும்போது அந்த கலை சொல்லாக்கத்தை தனியாக படிக்க தேவையில்ல. இதுதான்.